ஒரு பேஷண்ட் கால் பண்ணுறாரு, டாக்டர் எனக்கு ஹெப்படைட்டிஸ் பி வந்து பாசிட்டிவாக இருக்குது டாக்டர், 1 மந்த்தாக தான் தெரியும் டாக்டர், நான் எந்த வித தப்புலையும் ஈடுபட்டதே கிடையாது, எப்படி எனக்கு வந்துச்சுனே தெரில. அப்புறம் இந்த 1 மந்த்தும் எப்போ எனக்கு பாசிட்டிவ்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சோ அன்றையிலேருந்து என்னால் சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல, என்னோடய வேலைகளை செய்ய முடியல, குழந்தைங்களை பார்த்தாலே அழுகையாக வருது, எப்படி கரை சேர்ப்பேன்னு தெரியலை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க சொல்லி நான் பார்த்துருக்கேன். முதல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ்னு தெரிஞ்சு அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த மாதிரி தோணல் வந்து வரவே கூடாது. ஏன்னா ப்ராப்பராக முதல்ல உங்கள் நோயினுடைய நிலை என்ன இருக்குது, டாக்டர்கிட்ட ப்ராப்பராக கன்சல்டேஷன் எடுத்து ஃபஸ்ட்டு ஒப்பீனியன் வாங்குங்க. நான் என்ன நிலையில் இருக்கிறேன். ஏன்னா எடுத்தோன்னே நீங்கள் யூடியூப் போய் சர்ச் பண்ணும்போது நீ உயிரே போயிடும் தான் இருக்கும், சிரோசிஸ் வரும் தான் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கே ஒழிய உண்மையாக நீங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு சொல்கிறதுக்கூடிய சேனல்ஸோ சொல்கிறதுக்குரிய வீடியோஸோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை எங்களுடைய யூடியூப் சேனல் உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்றத மறந்துட வேண்டாம். மருத்துவராகிய நான் கடமையோடு உங்களுக்கு கன்சல்டேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன்.